மொத நாளே Radhika வீட்டில் ஈஸ்வரிக்கு கிடைச்ச அவமானம், Gopi போடுற பிளான் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது குறித்தும் இன்னைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபிக்காக பாக்கியாவோட வீட்டிலிருந்து ராதிகாவோட வீட்டுக்கு வந்திருக்கிற ஈஸ்வரிக்கு அடுத்தடுத்து என்ன பிரச்சனைகள் வருது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா Gopi ஈஸ்வரியையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதை பார்த்ததும் கமலா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா கமலாவும் ஈஸ்வரியும் ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்து முறைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரியை உட்கார வச்சு கமலா நான் போய் காஃபி போட்டுட்டு வரேன் இந்த மாதிரியா கிச்சனுக்கு போய் Radhika கிட்ட, நீ வந்த சரி, மாப்பிள்ளையும் வந்தார் ஓகே, ஆனால் அந்த அம்மாவை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்த, உங்களை விட்டுட்டு போக வந்திருக்காது இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு Radhika இல்லாமா அவங்களும் இனி இங்கே தான் இருக்க போகிறாங்க இந்த மாதிரியா வீட்டில் நடந்த எல்லா விஷயங்களையும் Radhika அவங்களுடைய அம்மா கமலா கிட்ட சொல்கிறாங்க. அதோட நான் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாலும் Gopi கேட்காம கூட்டிகிட்டு வந்துட்டாரு இந்த மாதிரியா ராதிகாவும் ஈஸ்வரியை சலிச்சுக்கிறாங்க. அதை தொடர்ந்து கமலா அந்த வீட்டில் மகாராணி மாதிரி அது இருக்கும், இங்கே அதுக்கு என்னால் சேவை செய்ய முடியாது, அதை ரெண்டே நாளில் நீயே வீட்டை விட்டு போக சொல்லிடு, இல்லைனா நானே அதை எப்படி ஓட விடுவேன்னு மட்டும் பாரு இந்த மாதிரியா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் Gopi Eswari கிட்ட, இதுவும் வீடுதாம்மா, நீங்கள் இங்கே மகாராணி மாதிரி இருக்கலாம், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன் இந்த மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது ஈஸ்வரி ராதிகாவோட அம்மாவுக்கு நான் இங்கே வந்தது பிடிக்கல, என்னை பார்த்ததுமே அவங்க மூஞ்சிக்கு போன போக்க பார்த்தியா அப்படியே காற்று போன பலூன் மாதிரி ஆயிடுச்சு இந்த மாதிரியா சொல்ல, Gopi அப்படியெல்லாம் இல்லைம்மா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன் இந்த மாதிரியா சொல்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் பாக்கியா வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இனியா, அங்கே தனியாக ஒரு ரூம் கூட கிடையாது, அவங்க சமைக்கிற சாப்பாடு நல்லாவே இருக்காது, கண்டிப்பாக பாட்டி கிளம்பி வந்துடுவாங்க இந்த மாதிரியா சொல்ல, ராமமூர்த்தி அங்கே அவள் பட்டாதான் அவளுக்கு புத்தி வரும், ஈஸ்வரி அங்கே இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் இந்த மாதிரியா சொல்கிறாரு. அடுத்ததாக Gopi Radhika கிட்ட அம்மாவுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு தரணும் இந்த மாதிரியா சொல்ல, Radhika மொட்டை மாடியில் ஒரு ரூம் போட்டுடலாமா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு Gopi அம்மாவுக்கு மூட்டு வலி இருக்குது, அம்மாவால் மாடியெல்லாம் ஏற முடியாது இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு Radhika லிஃப்ட் கூட வச்சுக்கலாம் இந்த மாதிரியா சொன்னதும் இது நல்ல ஐடியாவாக இருக்கே இந்த மாதிரியா Gopi சொல்ல, அதுக்கு Radhika நாம் இருக்கிறது வாடகை வீடு அப்படிங்கிறத Gopi கிட்ட ஞாபகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது கமலா கிச்சனில் இருக்க ஈஸ்வரி எனக்கு தண்ணி வேணும் இந்த மாதிரியா கேட்க கமலா கண்டுக்காமல் இருக்கிறாங்க. ஈஸ்வரி திரும்ப திரும்ப கேட்டு ஒரு கட்டத்தில் அவங்களே எழுந்து கிச்சனுக்கு போய் Radhika எங்கே இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு அவள் ரூமில் இருக்கா இந்த மாதிரியா கமலா சொல்ல, நான் தண்ணி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன் காதில் விழலையா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு கமலா கேட்கல இந்த மாதிரியா திமிரா பதில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி ராதிகாவை கூப்பிட, அதுக்கு கமலா அவள் ரெஸ்ட் எடுக்கிறா ரெஸ்ட் எடுக்கட்டும் இந்த மாதிரியா தடுக்கிறாங்க.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தான் வந்து எடுத்துக்கணும், இது ஒன்றும் ஹோட்டல் கிடையாது இந்த மாதிரியா கமலா ஈஸ்வரிக்கு பதிலடி கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து ஈஸ்வரி பால் இல்லையா இந்த மாதிரியா கேட்க கமலா அமைதியாகவே இருக்க ஈஸ்வரி பாலை தேடும்போது கிண்ணத்துல இருந்த பால் கீழே கொட்டிடுது. அதனால் வேற பால் இல்லையா இந்த மாதிரியா ஈஸ்வரி கேட்க கமலா இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதனால் ஈஸ்வரி கோவமாக வெளியே கிளம்ப அதுக்கு கமலா இதை யார் க்ளீன் பண்ணுவா இந்த மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி நீ க்ளீன் பண்ணு, இல்லை உன் பொண்ணை கூப்பிட்டு க்ளீன் பண்ண சொல்லு இந்த மாதிரியா சொன்னபடியே வெளியே கிளம்ப கமலா நீங்கள் இங்கே வந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல இந்த மாதிரியா சொல்ல அதுக்கு ஈஸ்வரி நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம்னு தான் வந்தேன், ஆனால் நீ எப்போ நான் வந்தது உனக்கு பிடிக்கலன்னு சொன்னியோ அதனால் இனி நான் இங்கே தான் இருக்க போகிறேன் இந்த மாதிரியா கமலாவுக்கு ஷாக் கொடுத்து வெளியே போகிறாங்க. இன்னொரு பக்கத்தில் செழியன் ஜெனிக்கிட்ட சாக்லேட்டை கிஃப்டாக கொடுத்து இனி மாலினி பற்றி தயவு செஞ்சு பேச வேண்டாம், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ அதை நினச்சி கஷ்டப்படக்கூடாது, இனிமேல் நான் உன்னை சந்தோஷமாக வச்சுக்குவேன் இந்த மாதிரியா ஜெனிக்கிட்ட மன்னிப்பு கேட்க ஜெனி செழியனுக்கு ஆறுதல் சொல்லி சாரியும் கேட்குறாங்க. ஸோ இப்படியா இன்னும் எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்னங்கிறத நாளை வீடியோவில் பார்க்கலாம்.